நான் சுபா, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் எனக்கு முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டிருந்துச்சு. அதுக்காக அலோபதி மருந்துகள் தொடர்ந்து 3 வருஷமாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த முதுகு வலியோ தண்டுவடத்தில் அடிபட்டிருந்த அந்த வலியோ குறையலை. என்னால் தரையில் அமர முடியாது, நீண்ட நேரம் நிற்க முடியாது, நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியாது. அதனால் நான் ரொம்ப அவதிப்பட்டு வந்தேன். சித்த வைத்தியம், ஹோமியோபதி இதெல்லாம் கூட ட்ரை பண்ணி தொடர்ந்து வருஷக்கணக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு மருந்து எடுத்துகிட்டு தான் வந்தேன். ஆனால் அதனால் எனக்கு எந்தவித குணமும் கிடைக்கல. அப்புறமா கடந்த 8 மாதங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஹீலர் தங்கதுரை அவங்கள பற்றி கேள்விப்பட்டேன். நானும் அவங்ககிட்ட சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படிங்கன்னு 6 மாதங்களுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த முதுகு வலி நல்லா குணமாயிட்டு. அது மாதிரி தண்டுவடத்தில் அடிபட்டிருந்ததுனால கை மரத்து போகிறது, கால் மரத்து போகிறது அந்த மாதிரி இருந்தது. அதுவும் இப்போ சரியாயிட்டு. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை அது எனக்கு கடந்த 1 வருஷமாக இருந்தது. நான் இப்போ இங்கே சிகிச்சை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இப்போ அந்த பிரச்சனையும் எனக்கு சரியாயிட்டு. இறைவழி இயற்கை மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி இயற்கையான உணவு முறை அதை தான் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அறிவுறுத்தலின்படி நானும் தொடர்ந்து கடைபிடிச்சு வந்தேன். அடிக்கடி தலைவலி, அதாவது தலைக்கு குளித்தாலே தலைவலி வந்துடும். வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ நான் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அப்படி இல்லை, நீங்கள் தினமுமே தலைக்கு குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க சொன்னபடியே இப்போ டெய்லியுமே தலைக்கு குளிக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு தலைவலி சுத்தமாக இல்லை, நல்ல குணமாயிட்டு. இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்துட்டு நம்ம என்ன நோய்க்காக போகிறோமோ அது மட்டும் இல்லை, உடலில் உள்ள அத்தனை பாகங்களும் சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வகையான முறைகளையும் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது என்ன சாப்பிட்ணும், எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி தூங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து நமக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து சொல்லி கொடுத்துட்றாங்க. மனம் அப்படிங்கிறது வந்து மனசை வந்து நம்ம எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும், அது சந்தோஷமாக இருந்தால் தான் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அங்கே ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் அதே இப்போ ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இப்போ எனக்கு இந்த முதுகு வலியோ தண்டுவட பிரச்சனையோ எதுவும் இப்போ இல்லை, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. இப்போவும் தொடர்ந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு முற்றிலும் குணமாக்கி கொடுத்த ஹீலர் தங்கத்துரை அவர்களுக்கு மிக்க நன்றி. இறைவனுக்கும் நன்றி. நன்றி, நன்றி, நன்றி.